3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைசாட்சியாக உயிர் நீத்த செசிலியாவின் உடல் ரஸ்டேவர் என்னுமிடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய கல்லறை 1599ஆம் ஆண்டு ஒரு சில காரணங்களுக்காக தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போது சைப்ரஸ் என்னும் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியில் வைத்து அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. பின்னர் அவர் அடக்கம் செய்து வைக்கப்பட்ட பெட்டியை திறந்து பார்த்தபோது அவருடைய உடல் அழியாமல் அப்போதுதான் இறந்தது போன்று இருப்பதைக் கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். செசிலியா தன்னுடைய பாக்களால் இறைவனுக்கு மகிமை செலுத்தினாள். இறைவனும் செசிலியாவின் உடலை அழியாமல் காத்து மகிமைப்படுத்தினார் என்று அனைவரும் அவரை வாயார புகழ்ந்து கொண்டே சென்றார்கள். செசிலியாவை பற்றி தெரிந்து கொள்ள நமக்கு இருக்கும் ஒரே ஆதாரம் தூய செசிலியாவின் திருப்பாடுகள் என்ற புத்தகம்தான். இதில் செசிலியா 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் என்றும் ரோமையை ஆண்ட அலெக்சாண்டர் என்ற மன்னனின் ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது.
செசிலியா குழந்தை பருவத்திலிருந்தே தூய மாசற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். தன்னுடைய கண்ணிமை முழுவதையுமே ஆண்டவருக்காக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இத்தகைய தருணத்தில் தான் இவருடைய பெற்றோர் இவருடைய விருப்பம் இல்லாமலேயே இவரை வலேரியான் என்ற இளைஞனுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். செசிலியாவோ வலேரியாரிடம், நான் என்னுடைய உடலை எனது மணவாளனாகிய ஆண்டவர் இயேசுவுக்கு நான் ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆகையால் எந்த விதத்திலும் என்னுடைய உடலை உனக்கு நான் தரமாட்டேன். என்னுடைய கற்பை எப்பொழுதும் வானதூதர் ஒருவர் பாதுகாத்து வருகின்றார் என்றார். இதை கேட்ட வலேரியான், உன்னுடைய கற்பை வானதூதர் காவல் காத்து வருகின்றாரா? என்னால் நம்ப முடியவில்லையே என்று சொன்னார். அதற்கு செசிலியா, இதெல்லாம் திருமுழுக்கு பெற்றோரின் கண்களுக்கு மட்டுமே தெரியும், வேறு எவரது கண்களுக்கும் தெரியாது என்று கூறினார்.
உடனே வலேரியன் அர்பன் என்ற திருத்தந்தையிடம் சென்று திருமுழுக்கு பெற்று வந்தான். அவன் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது செசிலியா தன்னுடைய அறையில் ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது அவன் கண்ட காட்சி அவனை மெய்சிலிர்க்க வைத்தது. செசிலியா சொன்னது போன்றே அவருடைய பக்கத்தில் வானதூதர் நின்று கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வலேரியன் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கினான். அவனுடைய சகோதரனாகிய திபர்தியூஸ் என்பவனும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினான்.
இந்த செய்தி எப்படியோ ரோமை ஆளுநராகிய அல்மாக்கியூஸ் என்பவருக்கு தெரிய வந்தது. அவன் மாக்சிமியஸ் என்ற தன்னுடைய படைதளபதியிடம் சொல்லி வலேரியானையும் திபெர்சியஸையும் கைது செய்து கொலை செய்ய சொன்னான். அதன்படியே அவர்கள் இருவருமே தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு அல்மாக்கியூஸ் என்ற அந்த ஆளுநன் செசிலியாவிடம் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க கூறினான்.
ஆனால் செசிலியாவோ, நான் ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையிலே மிகவே உறுதியாக இருந்தார். இதை பார்த்து சினம் கொண்ட ஆளுநன் தன்னுடைய படைவீரர் ஒருவனை அழைத்து அவரை கொன்று போடச் சொன்னான். படைவீரனோ செசிலியாவின் கழுத்திலே வாளை இறக்கினான். அப்பொழுது செசிலியாவின் உடலிலிருந்து இரத்தம் வெளியேறியதே ஒழிய அவருடைய உயிர் அவரை விட்டு போகவில்லை. அந்த நேரத்திலும் அவர் தன்னுடைய இனிமை மிகு பாக்களினால் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார். ஏறக்குறைய 3 நாட்களுக்கு பின்தான் அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு நீங்கியது. செசிலியா தன்னுடைய மறைசாட்சிய வாழ்வினால், இனிமை மிகு பாக்களினால் இறைவனுக்கு மகிமையும் புகழும் செலுத்தியவர்களாய் மாறினார்கள்.
கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளால் அவரை புகழ்வோம். செசிலியா தன்னுடைய வாழ்வு முழுவதும் கடவுள் தனக்கு கொடுத்த திறமையை பயன்படுத்தி இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார். அதன் வழியாக அவருக்கு பெருமை சேர்த்தார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளால் கடவுளை புகழ்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும்.
திருப்பாடலின் ஆசிரியர் தன்னுடைய 9வது அத்தியாயத்திலே 11வது வாக்கிலே கூறுகின்றார், சீயோனில் தங்கியிருக்கும் அனைவரும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், அவருடைய செயல்களை மக்கள் இனத்தாரிடையே அறிவியுங்கள் என்று சொல்லி கூறுகின்றார். நாம் ஒவ்வொருவருமே இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்பாக வைக்கப்படுகின்ற வேண்டுகோளாக இருக்கின்றது. தூய செசிலியாவின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளிலே எப்பொழுதுமே கடவுளை புகழ்ந்து கொண்டே இருப்போம் என்கின்ற இந்த ஒரு உறுதிப்பாட்டோடு வாழ்விலே பயணப்பட நாம் முன்னெடுப்போம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எல்லா புகழும் எல்லா மகிமையும் இறைவா உமக்கே சொந்தம் என்று நாம் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் சொல்லி மகிழ்வோம்.